Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும், பெரியவங்கன்னா நிறைய பேர் வந்து பூரி எண்ணெய் பிடிச்சிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயே பிடிக்காது. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். பூரி வித்து உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ வந்து எண்ணெய் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி டிப்ஸு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு, எண்ணெய் துளி கூட பிடிக்கல. இந்த மாதிரி ஃப்ளஃபியான பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து குயிக்காக எப்படி செய்யலாம், குயிக்காக செஞ்சால் மட்டும் பத்தாது, டேஸ்டியாகவும் இருக்கணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து நான் மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸு வேக வச்சு தோலை எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு துண்டு இஞ்சி இஞ்சி பூண்டு வந்து ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். கூடவே வந்து ஒரு தக்காளி காம்பு நீக்கிட்டு போட்டுட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். எப்போவுமே வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் நம்ம வதக்கி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி தான் மசாலா செய்வோம். இன்றைக்கி வந்து அரைச்சிட்றோம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது குழந்தைகள் வந்து பச்சை மிளகாயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ அது கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே ரெண்டு பட்டை போட்டிருக்கிறேன், கிராம்பு, வெங்காயம் ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். மசாலா அப்படின்னால நம்ம வெங்காயம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வதங்கினா போதும். ஆனால் இன்றைக்கி நான் செய்யக்கூடிய வ மசாலாவுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். சிக்கனுக்கெல்லாம் செய்கிற மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கறி மசாலா சேர்த்திக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து மசிச்சுக்கலாம். மீடியம் சைஸு மூணு உருளைக்கிழங்கு. அது ரொம்ப ஃபைனாக மசிக்க வேண்டாம், கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இருந்தால் தான் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மசாலா செய்யும்போது பச்சை மிளகாயெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பயமே இருக்கக்கூடாது. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பிஞ்சு தான் நான் வந்து காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம மசிச்சு வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மசாலா செய்யும்போது உருளைக்கிழங்கு மட்டும்தான் குழந்தைகளுடைய கண்ணுக்கு தெரியும். வெங்காயமெல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்காங்க. அதனால் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே இருக்காது. இப்போ நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு மசாலா.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு, வெங்காயமே நம்ம கண்ணில் தெரியல, உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்குது. இந்த மசாலாவுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் எது அப்படின்னா ஒரு பூரி தான். இப்போ அந்த பூரிக்கு வந்து நான் ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். ரொம்ப நேரம் பிசைஞ்சு வைக்கக்கூடாது, சப்பாத்திக்கு தான் பிசைஞ்சு வைக்கணும். பூரிக்கு வந்து பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்க இந்த மாதிரி வந்து உருட்டிட்டு மைதா மாவில் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உருட்டுறது சீக்கிரமாக உருட்டிடலாம், ஒட்டவும் செய்யாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒன்று மேலே ஒன்று அப்படியே போட்டு எடுத்து போட்டோம்னா சீக்கிரமாக வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது நைட் டின்னராகவும் செஞ்சிடலாம். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம போட்டோம்னா எவ்வளோ பூரி வேணாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பூரி செய்கிறதுக்கு வந்து அஞ்சே நிமிஷம்தான், பத்தே நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி மசாலா செய்யும்போது குட்டி குட்டியாக போட்டால் நல்லா ஃப்ளஃபியாக வரும், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, ஒரு சாஃப்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவும் நம்ம எடுத்து போட்டு உருட்டி போட்டு எடுத்துடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இருக்கணும் பூரி, அப்படியே சுருண்டு உருண்டு வருது பாருங்க. இப்போ இந்த பூரி மசால் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.